அப்பா, சொல்லுப்பா. அண்ணன் பேரடி காவேரி போய் என்னுடைய உன்னை எல்லாம் அழைச்சிட்டு வந்துட்டேன்.
சரி.
இப்போவா மாரியை திருப்பணும், ஏரி பெருகணும், மக்களுக்கு நல்ல செல்வாக்கு கொடுக்கணும்.
ஆமாம்.
கொடுக்குறோம்.
கொடுக்கலன்னா உன்னை நம்பி தானே 10 பிள்ளைய
அப்பா, இன்னும் 8 பொழுதுல மலையை திருப்பி காமிக்கிறேன். இந்த வருஷம் நிறமுறக்க அளக்கிறேன். அளந்து வருகிற தை மாதம் 20 தேதிக்கு மேலே நான் பூசைக்கு வர்றதுக்கு நான் உரமுறை பிள்ளைகிட்ட முதல்ல குட்டிக்கு போகிறேன். அதுக்கு வேளாறுகிட்ட நான் கும்பத்துக்கு போகிறேன்.
நீங்க மனப்பூர்வமா இறங்கி வாங்க, நாங்க செய்யறோம்.
காலம் கடந்து போகுது, கொண்டாடணும்னு மக்கள் நினைக்கிறீங்க. எங்களுக்கும் சில தெய்வத்துக்குள்ள மனக்குறை இருக்குது. ஒன்று போனால் ஒன்று இருக்குது.
எந்த குறையா இருந்தாலும் நீ தான் தீர்த்து வைக்கணும்.
நாங்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து நான் பூசைக்கு வர்றது உறுதி. மக்களுக்கு நல்ல செல்வாக்கம் கொடுக்குறோம், எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு வரோம். ஏமா என்ன கும்பிடுறோம்? தாய் பிறந்தாங்க, எல்லாம் போயிட்டாங்க. தாய் விட்டு தெய்வம் இருக்குதுல்ல, அந்த வணங்கி கும்பிடுறியா? எழுதுறியா? எழுதுறியா? மறுபடியும் எனக்கு நான் துணை இருக்கிறேன். நீ எங்கே இருந்தாலும், எந்த எல்லை தாண்டி இருந்தாலும் நான் அல்ல அல்ல கனவுல வெள்ளை குதிரையில் வருவேங்கண்ணு. நீ அஞ்சவே வேணாம், பயப்பட வேணாம். இன்னைக்கு என் உடம்புல இருக்கிற வியாதியை நான் ஓட்டி காமிக்கிறேன் ஒன்று. அடுத்து நான் பெரிய செயல் வருங்காலத்தில் உன்னை அழைக்கிறேன். போ, கவலைப்படாத. அடுத்து யாரு? ஏய், உருவாத எழுந்துடும். உனக்கு என்ன வேணும்? ஆ? என்ன குறை வச்சேன் நான்? ஆ? வரேன்.
ஏதாவது பேக்க சொல்லு.
வரேன். பதினடி பெரிய சேவன் குதிரை போட்டு வர்றப்பா. உன் குடும்பத்தை பார்க்குறேன். உங்களுடைய குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். போ, அஞ்ச வேணாம். நான் காவேரிக்கரை போயிட்டு இன்னைக்கு வாக்கர் கொடுக்குறேன். நம்பி இரு. நம்மளவங்களுக்கு நான் துணை இருப்பேன் என்றைக்குமே. நான் பக்க துணையாக இருந்து பாதுகாத்து வர்றேன். இதில் என் பூசை முடிஞ்சு அடுத்த வாரம் 15 நாளுக்குள்ளே உன் கனவுல வந்து என் 2 குதிரையும் தட்டி எழுப்பும்போ. தைரியமாக இருடா, உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லும்போ.